எனது பிறவி நோக்கமாகிய உலகம் தழைக்க வேண்டும், உண்மை உணர்ந்து அனைவரும் வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களெல்லாம் தீர்ந்து மக்கள் குலம் அமைதியாக மனநிறைவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வலு சேர்க்குமாறு நீங்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடி நாங்கள் எல்லோரும் உங்களோடு பின் வருகிறோம், உங்கள் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்ற அடையாளத்தாக அடையாளமாக இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். கடல்ல முத்து இருக்கிறது, அதனுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அது மனிதன் கைக்கு வந்து சேர்றது எல்லாரும் போய் எடுத்துக்கொள்ள முடியாது. அங்கே முத்து குளிக்கிறவர்கள் மூலமாகத்தான் வந்து சேரணும். அதுபோல இருக்கக்கூடிய சிரமங்களையெல்லாம் அவர்கள் அனுபவித்து அந்த முத்தை எடுத்து மற்றவர்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கிறார்கள். இது போன்றுதான் குருவும் சிஷ்யனும். எல்லாருக்கும் முத்து தேவைதான், எல்லாரும் முழுக வேண்டியதில்லை. சிரமம் எடுத்துக்கொண்டு முழுகி முத்து எடுத்து நேரடியாக சிரமம் இல்லாத கொடுக்குறாங்க. அத்தகைய பேரற வாழ்விலே இணைத்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த பேராசிரியர்களுடைய பெருமையை அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் உங்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் எடுத்துக்கொண்ட சிரமங்கள் அவர்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அத்தனை சிரமங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற சின்ன வேலையை மாத்திரம், சுலபமான வேலையை மாத்திரம் கொடுக்குறாங்க பாருங்க. இதை விட என்னதாக அந்த கருணை சொல்றது. ஆகவே அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் பெரிய, அதாவது மனிதன் என்றது சாதாரண அல்ல, எல்லாம் வல்ல இறைநிலையினுடைய தன்மாற்றத்தில் வந்த முழுமையான ஒரு உருவம்தான் மனிதன். அப்போ ஒவ்வொருவரும் இறைநிலைக்கு என்னென்ன இருக்கிறதோ அதெல்லாம் உடையவர்கள் தான். ஏனென்றால் கடல்ல இருந்து ஒரு கை தண்ணி அள்ளி கொண்டா கடல்ல உள்ள எல்லா தன்மையும் அந்த கை தண்ணியில இருக்கும். அதுபோன்று நீங்கள் எல்லோருமே இறைநிலையை உணர்ந்தவர்கள், இறைநிலையை உணர்வதற்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். உங்கள் அனைவருக்கும் அருள் துறையில உள்ள எல்லா அறிவும் முழுமையாக இருக்கிறது. அறிவு முழுமை பெற வேண்டுமானால் இறை உணர்வு, அறிவு, மனம், உயிர் இவைகளெல்லாம் உணர்ந்தால்தான் அறிவு முழுமை பெறும். பொருள் வரையில உணர்ந்தால் போராது. ஆறாவது அறிவு முழுமை பெற்ற மனிதன் இந்த மூன்று மறைப்பொருட்களை உணர வேண்டும். அத்தகைய ஒரு பெரும் சிறப்பான சேவையை, தொண்டினை நீங்கள் அருட்தொண்டினை ஏற்றுக்கொண்டு இங்கு முன் வந்திருப்பது ஒரு அற்புதமான காட்சி. இதுவரையில உலகத்தில் நடந்திருக்காத ஒரு காட்சி. ஆனால் இதை நூறாண்டுகளுக்கு முன்னதாக நமது பேர் விவேகானந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதை எழுதியிருக்காங்க. என்ன, இந்த இத்தனை கோயில்களும் வழக்க முறைகளையும் உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக அறிவுக்கு என்று ஒரு திருக்கோயில் ஒன்று உண்டாக இருக்கிறது. அது தென்னாட்டில் ஒரு சிறிய ஒரு கிராமத்தில் தான் உருவாகும். அந்த கிராமத்தில் மக்களுக்கு பயிற்சி அளிப்பது மட்டும் அல்லாது ஆசிரியர் பயிற்சியும் அளிக்க போறாங்கன்னு எழுதியிருக்காரு. என்ன அற்புதமான உணர்வு பாருங்க. அதாவது பேரறிஞர்கள் இடத்துல அவர்கள் அறிவு பூரணமாக எல்லாவற்றையும் ஒன்றிணைந்து பார்க்க வேண்டிய காட்சி. அந்த காட்சியில் இருக்கிறவர்கள் இதெல்லாம் சொல்ல முடியுது. எனவே அப்ப அவருடைய உண்மையான கருத்தை, எதிர்காலத்துக்கு நடக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் பூர்த்தி செய்து வருவதற்கு ஒரு சாட்சியாக இங்கே உட்கார்ந்திருக்கின்றீர்கள் என்று கூறி, நீங்கள் இந்த அருள்துறையில இதுவரையில பெற்ற அனுபவம் அத்தனையும் நீங்க சும்மா வச்சிருக்க முடியாது. அது பொங்கி பொங்கி வரும், பிறருக்கு கொடுத்துத்தான் ஆகணும். அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் நீண்ட நாள் உடல் நலத்தோடும் மனவளத்தோடும் செல்வ வளத்தோடும் வாழ வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பமும் தொழில்களும் மேலும் மேலும் சிறப்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளம்.